இராணுவத்தினரின் உதவியுடன் திருடனை பிடித்த பொதுமக்கள். கிளிநொச்சி பகுதியில் ஒருவரை இராணுவத்தினரின் உதவியுடன் போலீசாரிடம் மக்கள் ஒப்படைத்துள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மலையாளபுரம் பகுதியில் குறித்த சம்பவம் 28/11/2024 இரவு 7:30 மணியில் இடம்பெற்றது. வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த பெண்ணொருவரிடம் குறித்த சந்தேக நபரும் மற்றொரு சந்தேக நபரும் தொலைபேசியை கேட்டு உதவி கோரியுள்ளனர். தமது மோட்டார் சைக்கிள்களில் எரிபொருள் தீர்ந்துவிட்டதாகவும் நண்பர்களின் உதவியை கோர தொலைபேசி உதவி கோரியுள்ளனர். இந்நிலையில் குறித்த பெண் உதவ முன்வந்த போது அப்பெண்ணின் கைப்பையை பறிக்க முற்பட்டனர். இதன்போது உதவி கோரி குறித்த பெண் சத்தமிட்டுள்ளார். குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு அருகில் இராணுவ முகாம் இருந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு படையினர் சென்று அப்பெண்ணிற்கு உதவ முயன்றனர். அச்சமயம் ஒருவர் குறித்த பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்து தப்பிச் சென்றுள்ளதாக அப்பெண் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். மற்ற சந்தேக நபரை இராணுவத்தினரும் கைது செய்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவ இடத்தில் பொதுமக்கள் பலரும் கூடியிருந்ததுடன் மற்றைய சந்தேக நபரை தேடி வருகின்றனர். போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பவம் நடந்த பகுதியில் பல்வேறு குற்றச் செயல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அப்பகுதியில் மின்விளக்கு ஒன்றை பொருத்தி உதவுமாறும் பொதுமக்கள் இராணுவத்தினரிடம் கோரிக்கையை முன்வைத்தனர். உடனடியாக அப்பகுதியில் மின் விளக்கு ஒன்றை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக குறித்த இராணுவ முகாமின் பொறுப்பு நிலைய அதிகாரி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.